வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு பரதநாட்டிய உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பெரம்பூரில் 50 வருடத்திற்கு மேலாக இயங்கி வரும் சரஸ்வதி கலாகேந்திரா நாட்டிய பள்ளி சார்பாக மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு பரதநாட்டிய நிகழ்ச்சி சென்னை அண்ணா சாலையில் உள்ள ராணி சீதை அரங்கத்தில் கலாகேந்திரா நாட்டிய பள்ளியின் தாளாளர் கிரண்மை, செயலாளர் வேல்முருகன் இவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நடன நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பின்னணி பாடகர் சாய் விக்னேஷ், பரதநாட்டிய கலைஞர் காவியா முரளிதரன், யாத்திசை திரைப்பட இயக்குனர் தரணி ராசேந்திரன் மற்றும் திரைப்பட இசை அமைப்பாளர் சி. சத்யா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். அதன் பின்பு பேசிய நடன கலைஞர்கள், இங்கு ஒவ்வொரு ஆண்டும் இந்த மார்கழி முதல் நாளில் எங்கள் நாட்டிய பள்ளியின் அரங்கேற்றம் செய்வது வழக்கம். அதுபோல் இந்த மார்கழி முதல் நாளிலும் எங்கள் பள்ளியின் மாணவர்கள் நாங்கள் கலந்து கொள்ளும் அரங்கேற்றமும் நடைபெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினர். மேலும் அவர்கள் பேசுகையில், நாங்கள் இன்று எங்கள் நாட்டியத்தை அரங்கேற்றுவதற்கு பள்ளியின் தாளாளர் மற்றும் செயலாளர் இவர்களின் ஊக்குவிப்பே முழு காரணம். இவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் என்று தெரிவித்தனர். எங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அவர் பேசினார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech News.
நமஸ்காரம். இது சரஸ்வதி கலா கேந்திரா திரியங்கம் அப்படின்னு மார்கழியோட முதல் நாள் இன்னைக்கு மார்கழி உற்சவம் ஒட்டி இன்னைக்கு ஒரு கலை நிகழ்ச்சி இவங்க 3 பேரும் பண்ணியிருக்காங்க. என்னோட மாணவர்கள், அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Hithika Thilasia, daughter and student of Guru Srimati Kiranmayi. ரொம்ப நாளாக ஒரு டான்ஸ் ஷோ இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்து பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். லக்கிலி எங்களுக்கு mark under the guidance of Guru Srimati Kiranmayi and Yagna Prabha. So ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பண்ணது. Thank you. எல்லாருமே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு மாதமாக பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.
என் பேர் சிவானி. ஸோ இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா திரியங்கா அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ எப்படி என்னென்னா 3 பேர் நாங்கள் சேர்ந்து ஆடுறதுனால திரியங்கா அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த டைட்டில் வச்சது. ஸோ ஒரு 1 மந்த் கிட்ட நாங்கள் மார்னிங் அண்ட் ஈவினிங் ப்ராக்டிஸ் வச்சு இப்போது இந்த ஈவெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. வந்தவங்க அத்தனை பேருக்கும் என்னோட நன்றி.
நமஸ்காரம். என் பேர் வெங்கட ஹரிகோவிந்தன். ஸோ இந்த நிகழ்ச்சி நாங்கள் எந்த அஜெண்டாக்காக பண்ணோம் அண்ட் எந்த சீசன் மார்க் எல்லாமே எங்கள் குரு அண்ட் கோ டான்சர்ஸ் சொல்லிட்டாங்க. அண்ட் இந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ்னால் அதுக்கு வந்து ரெண்டு பேர், ஒன்று God and Guru, and next வந்து ஹித்திகா திலாசி. அவங்க வந்து மிஸ் ஃப்ரீயாக இல்லைனாலும் அவங்க இனிஷியேட்டிவ் எடுத்து எங்களுக்கெல்லாம் வந்து சீனியர் ஜூனியர் எதுவுமே கிடையாது, நாங்கள் எல்லாருமே ஒரே பஸ் தான். எங்கள் கிளாஸில் எல்லாருமே அப்படி தான் ட்ரீட் ஆகும். ஸோ அப்படி எங்களுக்கு வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து கோரியோகிராஃபியில் ஹெல்ப் பண்ணதுக்கு நான் இதுக்காக thanks சொல்கிறேன். நமஸ்காரம்.